நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக வலைதளத்தில் அந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைதளத்தில் ஆனால் அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லுவாங்க மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமக்கிர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்கு மாறி இருக்கு சர்வ அபியான் மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமதக சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசா உன்னை கண்டுபிடிக்க முடியாது அதைத்தான் தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அதை அவங்க திரிச்சு மாற்றி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியாக மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜி போக்கால் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்த அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏன் எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக்குன்னா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் எடுத்தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடத்துல தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓப்பன் டேட்டா அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதுல்ல

இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்றைக்கி ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக அதை மாற்ற கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டுருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமாக பார்க்குறாங்க பாஜக வளர்த்து கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க இந்த என்டிஏ எப்படி இருக்கும் இந்தி அவன் எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி டிடிவிதனகிரறன்னா இதே நீங்க பேசும்போது எங்க கூட பொள்ளாச்சில இருந்தாங்க அண்ணன் டிடிஏ வந்து பத்தி கம்பட்ட சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக தான் பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டதால இந்த பاعت கருத்து இல்லைல சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கு யார் இருப்பார்கள் ಅಂತ பேசுவாங்க என்டிஏக்கு என்டிஏக்கு ஆதிமுக தான் அனைவருக்கும் புரியும் ஆனா பாஜகவங்களுக்கு புரியမှာ இல்ல ஆனால் சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோட சந்தேகம் இருக்கு காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுகிறார் மொழி யாருமே திரிக்கலையானா தமிழ் தமிழ் தமிழகத்தில் தனியார் பள்ளிக்கூடத்துல எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அது முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதிங்கன்னு நம்ம சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கையை திரிக்கிறேன்னு சொல்கிறேன் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் எங்களுக்கு நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்துவேஜ் எடுத்து படிக்க ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம் கேந்திரிய வித்யாலய பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்தியாலய பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயும் அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியாலய தமிழே சொல்லி கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியாலய தமிழ் சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறது என்னோட தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி கூட்டம் கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடுங்க எப்ப டிலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணிஜக்காரர் எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனைய ஒரு கல்யாணத்துக்கு போவீங்க நானே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாக தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்பு எட்நூத்தி நாற்பத்தி சீட் நாங்க சொல்ல வேண்டும் இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லை இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்ல வேண்டும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கிறது கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கணும் டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் சொல்லி இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னதான் எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கிறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸாக பேச போகிறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்கில் ஒரு பேசிஸ் வேணும் இல்லை இப்போ நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்புறாரு அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்க உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் பல எங்களுக்கு யாரும் எளிமை யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம் தேர்தலுக்கு ல ND எப்படி ஷேப் இருக்கும்? ND-ல யார் இருப்பாங்க? பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசு. வருகின்ற காலத்துல பேசுவோம் வேற அனிதா ராதா அந்த சோட அரியாமைய காடை. انا ED கேஸ்ல అరஸ்ட் ஆனாரಲ್ಲ. FIR கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்றக்ளே நான் అరஸ்ட் ஆகல. சார் ஷீட் அவர் மேல போட்ருக்கு. அதனால அனிதா ராதா அந்த சோட அரியாமைய காட்டி தீமூகாடையஸ் பண்ணிட்டு இருக்கான் இந்த எவிடன்ஸ் கொடுத்துறோம். கடத்தல அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதாஸ்க்கு தெரியாதா யாருமே கடத்தல் எந்த விதமான இன்னசென்ட் மீனவர்களும் சீரல போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுக கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய வாட்டர் போலூஸ் போட்டு கடத்தல்காரங்களை குடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் அந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களுக்கு கெட்டத்தரையே ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதா தெரியாதா ஆனா ஊழல் பண்றவங்களுக்கு தண்ணி தெரியாதுங்க ரிகேஸ் அவர் மேலே இல்லையா பில் பெயின்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்கே போட்டு வாங்கினார் ஆனாலும் என்ன அறியாமல் அனிதா ராதாகிருஷன் பேசி கொள்ளிறீங்க